அடுத்து மொழிக்கு இறுதியில வரக்கூடிய எழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கறது பார்க்கலாம். மொழிக்கு இறுதியில வரக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை பார்த்தோம்? இருபத்தி நான்கு எழுத்துக்கள் மொழிக்கு இறுதியில வரும். இதுல முதல்ல உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள்ல ஔ நீங்களாக ஆ முதல் ஓ வரைக்கும் இருக்கக்கூடிய பதினோரு எழுத்துக்களும் மொழிக்கு இறுதியில வரும் அப்படின்னு பார்த்தோம். அப்படி மொழிக்கு இறுதியில வரும்போது ஒரு மூணு வகையா அது வந்து வரும். இந்த மூணு வகையில வரும். எப்படின்னா, ஒன்னா ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும். ஓரெழுத்து ஒரு மொழினா என்னன்னு பார்த்தோம்? ஒரே ஒரு எழுத்து மட்டும் இருக்கு அப்படின்னா அதுதான் ஓரெழுத்து ஒரு மொழி. இப்ப இந்த ஓரெழுத்து ஒரு மொழியில நம்ம போய் முதல் எழுத்து இறுதி எழுத்துல பா பார்க்க முடியாது, இருக்கிறது ஒரே எழுத்து தான். அப்போ ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும்போது மொழிக்கு இறுதியில உயிரெழுத்துக்கள் வரும். சரிங்களா? அடுத்து அளபடையாக வரும்போது, அளபடையாகனா என்ன? அளபெடுத்து வர்றதுதான் நம்ம வந்து அளபடை அப்படின்னு சொல்லுவோம். அளபடையாக வரும்போதும் மொழிக்கு இறுதியில வரும் உயிரெழுத்துக்கள். அடுத்து உயிர்மெய்யாக, அதாவது உயிர் அஹ் உயிரெழுத்துக்கள் பதினொன்றும், இவங்க வந்து நம்ம அவுங்கிறத விட்டுட்டோம், அவ்வுங்கிறத நம்ம சேர்த்த கூடாது. மீதம் இருக்கக்கூடிய இந்த பதினோரு எழுத்துக்களோட மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து வரக்கூடியதும் மொழிக்கு இறுதியில வரும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்போ இங்க லாங்கிறத நம்ம என்ன சொல்றோம்? இல்லும் ஆவும் சேர்ந்ததுதான் லாங்கிறோம். அப்போ இங்க வருதா ஆங்கிறது என்ன? உயிரெழுத்து. உயிரெழுத்துங்கிறது மொழிக்கு இறுதியில வருது. இதே மாதிரிதான் எல்லா சொற்கள்லயுமே வரும். அப்போ இப்போ இந்த மூணு வகையில வருது. என்னென்ன வகையில வருது? ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும், இல்லைன்னா அளபடையில வரும், இல்லைன்னா உயிர்மெய்யாக வரும். உயிரெழுத்துக்கள் மொழிக்கு இறுதியில இந்த மூன்று வகையாக வரும். இதுல இந்த உயிர்மெய்யாக வரும்போது மட்டும் யகரம் அப்படிங்கிறது, இந்த பதினொன்றுல யகரமும் ஒன்றுதான். அந்த யகரம் அப்படிங்கிற எழுத்து மட்டும், உயிரெழுத்து மட்டும் உயிர்மெய்யாக வரும்போது சொல் சொல்லினுடைய இறுதியில வராது. இது ஞாபகம் வச்சுக்கோங்க முக்கியமா. மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் பத்து எழுத்துக்களும் வரும். இப்போ அவ்வுங்கிறத நம்ம இங்க சேர்த்தவே இல்லை, அதை அடுத்து நம்ம பார்க்க போற தனியா. இங்க பதினோரு எழுத்துக்கள் தான் பாக்குறோம். இந்த பதினோரு எழுத்துக்களும் இந்த மூன்று வகையில தான் மொழிக்கு இறுதியில வரும். அப்படி அந்த கடைசியா உயிர்மெய் வகையில வரும்போது யகரம் மட்டும் யகரம் மட்டும் உயிர்மெய்யாக இறுதியில வராது. அடுத்து ஔகாரம். ஔகாரம்ங்கிறது இங்க நீங்களாகன்னு பார்த்தோமா? அப்போ ஔகாரம்ங்கிறது தனியாக வரும்போதும் வராது, ஒரு எழுத்து ஒரு மொழியாக வரும்போதும் வராது, அளபடியாக வரும்போதும் வராது, உயிர்மையாக வரும்போதும் வராது. ஔகாரம் அப்படிங்கிறது இக் இவ் அப்படிங்கிற இந்த ரெண்டு எழுத்துக்களோட, ரெண்டு மெய்யெழுத்துக்களோட சேர்ந்து வரும்போது தான் சொல்லினுடைய இறுதியில வரும். மெய்யெழுத்துக்களோட சேர்ந்து வரும்போது தான். இப்போ அவ்வையும் அவ்வும் இக்கும் சேர்ந்துதான் நமக்கு கவ். அதே மாதிரி அவ்வும் இவ்வும் சேர்ந்ததுதான் வவ். அப்போ இக் இவ் அப்படிங்கிற இரண்டு மெய்யெழுத்துக்களோடு சேர்ந்து மட்டும்தான் அவ் அப்படிங்கிற உயிரெழுத்து மொழிக்கு இறுதியில வரும். தனி உயிராக நின்று இறுதியில் வராது. தனி உயிராக அப்படின்னா இங்க நம்ம பார்த்தோம்ல, ஒரு எழுத்து ஒரு மொழியா வரும், அளபடையாக வரும் அப்படின்னு, அந்த மாதிரி ஔகாரம் மட்டும் வராது. மீதம் இருக்கக்கூடிய பதினோரு எழுத்துக்களும் வரும்.
அடுத்து மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள்ல மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் மொழிக்கு இறுதியில வரும்? பதினோரு எழுத்துக்கள் மொழிக்கு இறுதியில வரும். இதுல வராதது என்னன்னு பார்த்தோம்? வல்லினமும் வல்லினத்துல இருக்கக்கூடிய ஆறு எழுத்துக்களும் இங்கும் வராது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓ இது உதாரணம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இதுல இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும், அதாவது அந்த பதினோரு எழுத்துக்களும் இந்த பதினோரு எழு எழுத்துக்களும் மொழிக்கு இறுதியில வரும். அடுத்து ஞகரமை. ஞகரமையில என்னென்ன எழுத்துக்கள் மொழிக்கு இறுதியில வரும் அப்படின்னா ஞா, அதாவது ஆ, அ, ஆ, இ, ஈ, உ, உ, ஏ வரும். ஏ வராது, ஏ வராது. ஓ குறில் வரும், ஓ நெடில் வராது, ஔ வரும். அப்போ இந்த இரண்டும் தவிர ஏ ஓ அப்படிங்கிற உயிரோ உயிரெழுத்துக்களோடு சேர்ந்து வரக்கூடிய ஞகரமைய தவிர மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் பதினோரு எழுத்துக்களும் இதுல வரும் அப்படின்னு தொல்காப்பியர் குறிப்பிடுறாரு. அடுத்து நகர நகரமை வகரமை இது எப்படி வரும் அப்படின்னா உ ஊ அப்படிங்கிற இந்த ரெண்டு உயிரெழுத்துக்களோடு சேர்ந்து வரதை தவிர மீதம் இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாத்துலயுமே இந்த நகரமும் வகரமையும் வரும். இந்தும் இவ்வும் மீதம் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லயும் வரும். என்னென்ன இடங்கள் மீதம் இருக்கு? ஆ, ஆ, இந்தும் ஆவும் சேர்ந்து உருவாகக்கூடியதுதான் நா. அதே மாதிரி ஆ, இந்தும் ஆவும் சேர்ந்து உருவாகக்கூடியதான் நா. அதே மாதிரிதான் அ, ஆ, இ, ஈ, உ, ஊங்கிறது வராது. ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ அப்படிங்கிற மீதம் இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களும் வரும். அப்போ நகரமும் சரி வகரமும் சரி உ, உ அப்படிங்கிற இந்த இரண்டு உயிரெழுத்துக்களோடு மட்டும்தான் மொழிக்கு இறுதியில வராது. மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்களோட மொழிக்கு இறுதியில வரும். அடுத்து எப்படி மொழிக்கு முதல்ல குற்றியலுகரம் வரும் அப்படின்னு பார்த்தோமோ அதே மாதிரி மொழிக்கு இறுதியிலும் குற்றியலுகரம் வரும். எப்படி வரும்? குற்றியலுகர எழுத்துக்கள் நம்ம என்னன்னு பார்த்தோம்? குசுடு துபுரு அப்படின்னு பார்த்தோமா? இந்த ஆறும் வரும். இங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா இங்க நம்ம என்ன வராதுன்னு சொன்னோம்? வல்லெழுத்துக்கள் ஆறும் வராதுன்னு சொன்னோம். வல்லெழுத்துக்கள் என்னென்ன? கசட தபர. இந்த கசட தபர அப்படிங்கிற எழுத்துக்களோட நீங்க ஊ சேர்த்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன உருவாகுது? ஊ சேர்த்துறீங்க, அதுதான் இங்க குற்றியல் உகரமா உருவாகுது. காவும் ஊவும் சேர்த்தா கு, சாவும் ஊவும் சேர்த்துனா சு, தாவும் ஊவும் சேர்ந்துனா து, தா உ ரெண்டும் சேர்ந்ததா து, பா ஊ சேர்ந்ததா பூ, ரா உ ரெண்டு எழுத்துக்களும் சேர்ந்தா ரு. அப்போ இங்க இருக்கக்கூடிய வல்லின எழுத்துக்கள் குற்றியலுகரமாக, அதாவது உகரத்தோடு சேர்ந்து குற்றியலுகரமாக மாறி மொழிக்கு இறுதியில் வரும். ஆனா கவனமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த வல்லின எழுத்துக்கள் எல்லாமே தனியாக வரும்போது மொழிக்கு இறுதியில வராது. உகரத்தோடு சேர்ந்து வரும்போது மட்டும்தான் மொழிக்கு இறுதியில வரும். இங்க நம்ம குறிப்பிட்டோம்ல மெய் எழுத்துக்கள் இந்த பதினொன்னும் மொழிக்கு இறுதியில வரும், இது எல்லாமே தனியாகவே வரும். ஆனா வல்லினம் மட்டும், வல்லின எழுத்துக்கள் ஆறு மட்டும் உகரமாக சேர்ந்து குற்றியல் உகரமாக மாறி அது மொழியினுடைய இறுதியில வரும். இதோட மொழிக்கு முதல்ல இருக்கக்கூடிய எழுத்துக்கள், இறுதியில இருக்கக்கூடிய எழுத்துக்கள் முடிஞ்சு. அடுத்து மெய்யீறு எல்லாம் புள்ளியோடு நிலையல். அதாவது ஒரு ஒரு மெய்யீரானது, மெய்யீருன்னு நம்ம எதை சொல்லுவோம்? மெய்யீர் மெய்யெழுத்து இறுதியாக வந்துச்சு அப்படின்னா அதான் மெய்யீறு. உயிரீறுன்னு எதை சொல்லுவோம்? உயிரெழுத்து இறுதியாக வந்துச்சு அப்படின்னா அதான் உயிரீறு. அப்படி மெய்யெழுத்து எல்லாம் புள்ளியை பெற்றே நிலைக்கும். அதாவது நம்ம மெய்யெழுத்துக்களை எழுதும் போதே புள்ளி வச்சுதான் நம்ம எழுதுவோம். அதே ஒரு விதியா தொல்காப்பியர் குறிப்பிடுறாரு. மெய்யீர்கள் எல்லாம் புள்ளியை பெற்றே நிற்கும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இறுதியில வரக்கூடிய மெய்யீர்கள், அதாவது மெய்யெழுத்துக்கள் எல்லாமே புள்ளியோட தான் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விதி என்ன அப்படின்னா, இந்த உதாரணம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த உதாரணம் என்ன? ஆளும் ஆள் இலை, இது ரெண்டும் சேர்ந்துதான் ஆள் இலை அப்படின்னு மாறுது. இந்த இடத்துல இல் அப்படிங்கிறது, இப்ப இது நான் என்ன சொன்னேன்? நிலைமொழி அப்படின்னு சொன்னேன். இது என்ன சொன்ன? வருமொழி அப்படின்னு சொன்னேன். அதாவது இந்த நிலைமொழியில இருக்கக்கூடிய இல் அப்படிங்கிறது இங்க என்ன? மெய்யெழுத்து. அந்த மெய்யெழுத்தானது ஈ அப்படிங்கிற உயிரெழுத்தோடு சேர்ந்து, உயிர் வந்து தன்மேல அஹ் சேர்ந்து வந்து ஒரு எழுத்தா உருவாகுது. என்ன எழுத்தா உருவாகுது? லீயா மாறுது. அப்போ இந்த இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, புள்ளியை ஈராக உடைய, அதாவது புள்ளியை ஈராக உடைய நிலைமொழியின் முன் உயிர் வந்தால் அம்மை உயிரேற உயிர்மெய்யாய் இடம் இடம் கொடுக்கும் அப்படின்னு. அதாவது நிலைமொழியினுடைய ஈர்ல இருக்கக்கூடிய மெய்யெழுத்தானது வருமொழியினுடைய முதல்ல இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்கு தன்னோட சேர்ந்து வரதுக்கு இடம் கொடுத்து உயிர்மெய்யா மாறத்துக்கு உதவுது அப்படின்னு. இப்போ இந்த ஈ அப்படிங்கிறது நம்ம இங்க சேரணும் அப்படின்னா இந்த மெய்ங்கிற எழுத்தினுடைய உதவினாலதான் இந்த ஈங்கிற உயிர் வந்து சேருது. அது சேர்றதுனாலதான் நம்மளுக்கு லீ அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து ஒரு ஒரு சொல் அப்படிங்கிறது உருவாகுது. அதுதான் இங்க குறிப்பிடுறாரு. அப்போ இந்த மெய்யெழுத்து ஒரு உயிரை உயிர்மெய்யாக அஹ் தன்னோடு ஏற்று ஒரு எழுத்தை உயிர்மெய் எழுத்தை உருவாக்குது அப்படிங்கிற விதியை இங்க குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி குற்றியல் உகரமும் அற்றன மொழிப. இங்க எப்படி நம்ம பார்த்தோமோ, இங்க நம்ம பார்த்தோம்ல, இதுதான் மெல் ஆஹ் மெய்யெழுத்துக்களினுடைய தன்மை அப்படின்னா இதுதான். என்ன பண்ணும், நிலைமொழியில வந்துச்சு அப்படின்னா வருமொழியில வரக்கூடிய உயிரை தன்னோடு சேர்ந்து சே சேர்த்து இடம் கொடுத்து அத வந்து ஒரு உயிர்மெய்யா மாத்துது அப்படின்னு பார்த்தோம். அதே பண்பத்திற்கும் இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இங்க சொன்ன பண்பே தான் இங்கேயும் இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இது எப்படி, இது எடுத்துக்காட்டுல பார்த்தோம் அப்படின்னா கூ கூங்கிறது நம்ம எப்படி பிரிக்கிறோம்? இக்கும் இக்கும் ஊவும் சேர்ந்ததுதான் நம்ம கூ அப்படின்னு சொல்றோம். இதுல இந்த உகரம் அப்படிங்கிறது கெட்டுறதுன்னு வச்சுக்கோங்க. உகரம்ங்கிறது தான் நம்ம குற்றியல் உகரம். இந்த உகரம் கெட்டுருச்சு அப்படின்னா நிலைமொழியினுடைய கடைசியில எது இருக்கு? இக் அப்படிங்கிறது இருக்கு. நிலைமொழியினுடைய கடைசியில இக் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ இந்த இக்கும் வருமொழியில முதல்ல என்ன இருக்கு? ஊங்கிறது அழிஞ்சிருச்சு. அதனால இப்ப இந்த ஊங்கிறத நம்ம கணக்கு எடுத்துக்க கூடாது. மீதம் இருக்கக்கூடியது வருமொழியில முதல்ல இருக்கக்கூடியது என்ன? ஆ. அப்ப இக்கும் ஆவும் சேர்ந்ததா என்னவா மாறுது? இங்க இருக்கக்கூடிய காவா மாறுது. இங்க என்ன பார்த்தோம்? இல் வந்து ஈயோட சேர்ந்து ஒரு உயிர்மெய்யாக உருவாகிறதுக்கு உதவுதுன்னு பார்த்தோமா? அதே மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய மெய்யெழுத்தும் ஒரு உயிரோடு சேர்ந்து ஒரு உயிர்மெய்யாக மாறுறதுக்கு உதவுது. அதான் சொல்றாங்க, மெய்யெழுத்துக்களினுடைய தன்மையை தான் குற்றியல் உகரமும் ஒத்திருக்கும் அப்படின்னு.